அனைவருக்கும் வணக்கங்க. அல்லிப்பூ பறிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபோட்டோ வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன். பாருங்க, இதெல்லாம் தான் நம்ம அல்லி செடி. இந்த அல்லி செடி பற்றின ஒவ்வொரு வீடியோ நான் போடுறேன். நம்ம வீட்லேயே அழகாக அல்லி செடி வளர்க்கலாங்க. இதெல்லாமே எங்களோட அல்லி செடி. கிட்டத்தட்ட ஒரு 20 கலராட்டம் நான் வச்சுருக்கிறேன். நீட்டாக க்ளீன் பண்ணி மீன் விட்டு வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதில் பாசி அப்பப்போ பிடிக்கும், அதெல்லாம் எடுத்துட்டுறணும். அது வந்து வாட்டர் ரோஸு, தூரமாக இருக்குது, கொஞ்சம் கிட்ட போக முடியல. அதுக்கப்புறம் வாட்டர் பிளான்ட் எல்லாம் வச்சுருக்கிறேன். இது வாட்டர் பேம்பு, வாட்டருக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அசோலா இருக்குது. இந்த மாதிரி வச்சு அழகாக மீன் வளர்க்குறவங்களுக்கு, மீன் வளர்க்குறோன்னு ஆசைப்படுறவங்க, அல்லி செடி வாட்டர் பிளான்ட்டெல்லாம் வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வச்சுக்கலாம். சும்மா இந்த மாதிரி பிளாக் பவுல் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கி நம்ம மண் போட்டு அல்லி செடி நடவு செஞ்சுட்டா போதும். அழகாக நம்மளுக்கு இந்த மாதிரி பூ பூக்குங்க. இதில் வந்து எல்லோலாம் இருக்குது, சுருங்கி போச்சு. இது வந்து நான் எங்கே கொடுக்க போகிறேன்னா சிவன் கோயிலுக்கு. எங்கள் ஊரில் இருக்கிற பழமையான கோயில் திருமுக மலர்ந்தநாதர் திருந்தார்குழலி அம்மன், அவங்களுக்கு வந்து அந்த கோயிலுக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறேன். கார்த்திகை பௌர்ணமியில் இன்றைக்கி பௌர்ணமிக்கு கொடுக்கறது. திருவண்ணாமலை போகலான்னு நினச்சேன், போக முடியல. இந்த செடியெல்லாம், இந்த பூ அல்லி பூவெல்லாம் அதாவது நீர்மலர்கள் சிவனுக்கு ரொம்ப உகந்தது. இதெல்லாம் கொடுக்கலான்னு நினச்சிட்ருக்கிறேன். அது கூட துளசியும் இருக்குது, துளசியும் கொடுக்க போகிறேன். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தான் துளசி தேவி அவதரித்தாங்க. அதனால் நான் வந்து அது இந்த அன்னைக்கு பொறிக்கக்கூடாதும்பாங்க. ஆனால் நான் வந்து இது பொறிச்சு இந்த செடியை வந்து வேறொரு நல்ல கவரில் வச்சு விட்டுட்டு இதை வந்து சாமிக்கு கொடுக்க போகிறேன். Happy gardening.